வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய தினம் தொழிலாளர்கள் தினம். மே 1 தொழிலாளர் தினமாக உலகமெங்கும் கொண்டாடி இந்த தொழிலாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தொழிலாளர் தினம் ஏன் வந்தது, எப்படி வந்தது என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு எங்கே தட்டினாலும் தொழிலாளர் தினம் என்று தட்டின உடனேயே உங்களுக்கு அத்தனை செய்திகளும் வந்து குவிந்து விடுகின்றன. 80இல் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் அப்போதுதான் உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட உடனேயே தொழிலாளர்கள் தங்களுக்கு வேலை கிடைக்கிறது என்று நினைத்து உள்ளே சேர்ந்தார்கள். தொழிற்சாலையிலே சேர்ந்து வேலைகளை செய்தார்கள். ஆனால் அவர்கள் புலியின் வாயில் சிக்கிய மான் போல தவித்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு நிரந்தர வருவாயும் இல்லை, நிரந்தரமான ஒரு நேரமும் இல்லாமல் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அதிக நேரம் வேலை வாங்கப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. 12 மணி நேரம் அல்ல, 16 மணி நேரம், சில ஆலைகளில் 20 மணி நேர வேலையெல்லாம் நடந்ததாக சரித்திரம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நமது இந்தியாவிலே கூட எங்கள் திருநெல்வேலி பகுதியிலே தொழிற்சாலை அமைக்கப்பட்ட போது அங்கே இருந்த மக்களுக்கு கடிகாரத்தை பார்த்து வெளியே அனுப்புவதில்லை. ஆலைக்குள் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியன் உதிப்பதற்கு முன்பு வந்துவிட வேண்டும். சூரியன் உதிப்பதற்கு முன்பு, அது 5:30க்கு உதித்தால் 5:30க்கு முன்பாக வந்துவிட வேண்டும். சூரியன் உதிப்பதற்கு முன்பாக ஆலைக்குள் வந்து வேலையை ஆரம்பித்து விட வேண்டும். சூரியன் மறைந்த பின்பு ஆலையை விட்டு வெளியே செல்ல வேண்டும். பாருங்கள் எப்படி 13 மணி நேரமாகும் கிட்டத்தட்ட. அதன் பிறகு அவர்கள் வீட்டுக்கு போக வேண்டும். பிறகு வேலையிலிருந்து இங்கு ஆலைக்கு வர வேண்டும். மொத்தத்தில் அவர்கள் வேலை 15-16 மணி நேரம் வேலை ஆகிவிடும் இல்லையா? இது தமிழ்நாட்டிலே நடந்த வரலாறு. நாம் வெளிநாட்டை எட்டி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தமிழ்நாட்டில் கூட தொழிலாளர்கள் இந்த அளவிற்கு துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்கள் கொடுக்கின்ற வருவாயை வாங்கித்தான் செல்ல வேண்டும், வேறு வழியே இல்லை. வேலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வருவதற்கு வேறு வாய்ப்பே இல்லை.
ஏனென்றால் வேறு தொழில் இல்லையே. ஆகவே ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறது, தொழிற்சாலைகள் குறைவாக இருக்கின்றன, அங்கே நமக்கு வேலை கிடைத்திருக்கிறது. இந்த வேலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற காரணத்தால் அவர்கள் சொல்கின்ற கட்டளைப்படி நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தொழிலாளர்கள் தள்ளப்பட்டார்கள். அப்படி தள்ளப்பட்ட தொழிலாளர்கள் தான் விடுதலைக்காக 6 ஆண்டுகள் 80இல் தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. 86இல் சிக்காகோவில் 2 லட்சம் பேர்கள் சேர்ந்து ஒன்று கூடி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்து சொல்லி தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை நடத்தினார்கள். அதில் ஏராளமானவர்கள் இறந்து போனார்கள். அப்படி இறந்து போன நாளை நினைவு கூறுகின்ற வகையில் தான் இன்றைய மே தினம் நமக்கு சொல்லுகின்றது. அந்த தியாகத்தை போற்றுகின்ற விதமாக, அவர்களுக்கு நன்றியை சொல்லுகின்ற விதமாக இந்த தொழிலாளர் தினத்தை அன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே போல 1986இல் இந்த போராட்டம் நடந்தது மே 1. அது 1889இல் அது நிறைவேறியது. இனி 8 மணி நேர வேலை என்கின்ற உறுதியை அன்றைக்கு தொழிலாளர்களுக்கு நிர்வாகங்கள் கொடுக்க ஆரம்பித்தன. நாளும் இதே மே 1 தான். ஆகவே இனி மே 1 தொழிலாளர்கள் தினமாக கொண்டாடி கொள்ளுங்கள் என்று அங்கீகாரம் அளித்தது உலக நாடுகள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொழிலாளர்களுக்கு நாம் நன்றி சொல்லிக்கின்று இருக்கின்றோம். ஏனென்றால் தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னால் எந்த நாடுமே வளர்ச்சி இல்லையே. ஆகவே இந்த நாடின் வளர்ச்சிக்கு, பெரும் வளர்ச்சிக்கு தொழிலாளர்கள் தான் முக்கியம். ஆகவே எந்த தொழிலை எடுத்துக்கொண்டாலும் அதிலே உழைக்கின்றவன் உதிரத்தை சிந்தி, வியர்வையாக சிந்தி நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். அவனுக்கு வயிறு நிறைவதற்காகத்தான் உழைக்கின்றான், அது வேறு கதை. ஆனாலும் உலக மக்கள் மேம்பட வேண்டுமென்றால் இந்த தொழிலாளர்களினுடைய உழைப்பு அவசியம். இந்தியாவில் உழைப்பாளிகள் அதிகம், தொழிலாளர்கள் அதிகம். ஆகவேதான் இந்தியா இன்றைக்கும் தனித்துவத்தோடு நிலை பெற்று நிற்கிறது என்று சொன்னால் இந்த உழைப்பாளிகள் அதிகம் இருக்கின்ற காரணத்தினால். பொருளாதாரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மேம்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இவர்களுடைய உழைப்பு. எந்த தொழிலையும் இந்தியாவில் நடத்தலாம் என்கின்ற ஒரு தைரியத்தை கொடுத்தது எது? இந்த தொழிலாளர்கள் நிறைந்த இந்த நாட்டு. ஆகவேதான் இந்தியாவை பிற நாடுகளெல்லாம் ஏன் உற்று நோக்குகின்றன என்றால் கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் இந்தியர்கள் என்று என்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் இந்தியாவை தேர்ந்தெடுத்தார்கள். அப்படிப்பட்ட தொழிலாளர்கள் இந்தியாவிலே ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு மருத்துவமனையில் டாக்டராக இருக்கின்றவனும் தொழிலாளிதான். கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குகின்ற எவருமே தொழிலாளர்கள் தான். அங்கே வேலை பார்க்கின்ற தாதியர்களும் அங்கே வேலை பார்க்கின்ற செவிலி தாய்களும் தொழிலாளர்களாம். அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றியை சொல்ல வேண்டும். காரணம், சுயநலம் இன்றே அந்த மருத்துவமனையில் செவிலித்தாயாக வேலை பார்க்கின்றார்களே, இவர் ஒரு தாயாக இருந்து அவர்கள் நமக்கு வேலை செய்கின்றார்கள். நாம் ஊதியம் கொடுக்கிறோம் என்பது முக்கியமல்ல, ஆனால் அவர்கள் சுயநலமற்ற சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த செவிலி தாய்க்கு இந்த நாளிலே நாம் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் உழைப்பாளர்கள், விவசாயி, இந்த விவசாயம் இல்லை என்று சொன்னால் ஒரு நாடு படுத்து விடும். விவசாயம் இல்லை என்று சொன்னால் ஒரு நாடு பொருளாதாரத்தில் நலிந்து விடும். ஆனாலும் விவசாயம் மேம்படவில்லை. அப்படி விவசாய நிலத்திலே வேர்வை சிந்தி வேலை செய்கின்ற அந்த விவசாயிகளுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றியை சொல்ல வேண்டும். அதை போல தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கின்ற எத்தனையோ கோடி வேலைக்காரர்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டின் கதி என்ன? ஆகவே அப்பேற்பட்ட தொழிலாளர்களுக்கு, நெசவாளர்களுக்கு, ஆலைகளில் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். நன்றி என்கின்ற ஒரு ஒற்றை வரியை சொல்லுகின்ற போது அவர்கள் மேலும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அப்படி ஊக்குவிக்கப்படுகின்ற நேரத்தில் அவர்கள் வேலை செய்கின்றவர்களின் மனதிலே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சியின் காரணமாக இன்னும் இரட்டிப்பாக நமக்கு வேலையை செய்வார்கள், தங்கள் கடமையை செய்வார்கள். ஆகவேதான் ஒவ்வொரு நாளிலும் கூட ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் அந்த தொழிலை செய்த பின்பு அவர்களுக்கு நன்றி கூறுங்கள். நமது நாட்டிலே ஒன்றை சொல்லுவார்கள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்று சொல்லுவார்கள் எல்லாம், வியர்வை வேலை செய்தவன் வியர்வை காயும் முன் ஊதியத்தை கொடுத்து விடு என்று சொல்லுவார்கள். அதுதான் உண்மை. அவனுக்கு ஊதியம் கையிலே பெற்றுவிட்டால் எவ்வளவு கடுமையான வேலை செய்தாலும் கூட அவன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவே மாட்டான். காலையில் இருந்து கடுமையாக உழைக்கின்ற ஒருவன் மாலையிலே சம்பளத்தை கையில் வாங்கிவிட்டால் செய்த வேலைகளை எல்லாம் மறந்து விடுவான். மறுநாள் அவன் ஊக்கத்தோடு வேலைக்கு வருவதற்கு அவன் தயாராக இருப்பான். ஆகவே தொழிலாளர்களின் மன குறையை அறிந்து எந்த நிர்வாகம் அவர்களுக்கு ஊக்குவிக்கிறதோ அந்த நிர்வாகம் மேம்படும். ஆகவேதான் இன்றைக்கு தொழிலாளர்களை பாதுகாக்கின்ற எல்லா சட்டங்களும் உருவாக்கப்பட்டு விட்டன. ஆகவே அந்த சட்டப்படி இன்றைக்கு நடக்கிறோமா என்பது அது வேறு கதை. இன்றைக்கெல்லாம் தனியார் நிறுவனங்களில் 8 மணி நேர வேலை செய்கின்றார்களா என்று தெரியவில்லை. இப்பொழுதும் 12 மணி நேர வேலைகள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலாளர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் சட்டம் என்ன சொல்கிறது? 8 மணி நேர வேலை என்று தான் சொல்கிறது. ஆகவே 8 மணி நேர வேலையை செய்துவிட்டு மன நிம்மதியோடு அந்த ஊதியத்தை பெற்று செல்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றியை சொல்லுவோம். மே தினத்தில் உலக தொழிலாளர்கள் அனைவருக்கும், உலக உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தினம் என்று நாம் தமிழிலே சொல்கின்றோம், தொழிலாளர் தினம் என்று சொல்கின்றோம். இப்படி சொல்லுகின்ற அந்த தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளிகளுக்கும் இந்த நேரத்தில் நாம் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்வோம். இந்த நாடு வளம் பெற அவர்கள் வியர்வை தேவை. அந்த வியர்வை காயும் முன் அவர்களுக்கான ஊதியத்தை கொடுத்து நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் தொழிலாளர்கள் தின வாழ்த்துக்கள், மே தின வாழ்த்துக்கள். வணக்கம்.